கைத்தறி துறையில் கைத்தறியில் வேலை செய்கிறார்கள். ஆனால் அவர்களுக்கு நிதியே ஒதுக்கப்படவில்லை. அதே மாதிரி விவசாயத்துல பெண்கள் அதிகமாக வேலை செய்கிறார்கள். சென்ற ஆட்சியில் 7% இருந்த அந்த ஒதுக்கீடு இந்த ஆட்சியில் 0.9% மாறி இருக்கிறது. ஆக பெண்களுக்கான நிதி ஒதுக்கீட்டில் இந்த அரசாங்கம் முற்றிலுமாக தோல்வி அடைந்து அதற்கான பிரிவே ஏற்படுத்தப்படவில்லை என்பது மிக அதிர்ச்சிகரமான ஒரு தகவல். அது மட்டுமல்ல, போக்குவரத்து துறை மிகவும் நஷ்டத்தில் ஓடுகிறது என்பதும் மிகவும் அதிர்ச்சிகரமான தகவல். எல்லாவற்றிற்கும் மேலாக கரோனாவிற்காக ஒதுக்கப்பட்ட 256 கோடி ரூபாய் செலவிடப்படவில்லை என்பதும், 3575 ஆக்சிஜன் செறிவூட்டிகளில் ஏறக்குறைய 167 ஆக்சிஜன் செறிவூட்டிகளே பயன்படுத்தப்படவில்லை என்பதையெல்லாம் நமக்கு மிகுந்த வேதனை அளிக்கிறது. இதை அரசாங்கம் உடனே சரி செய்ய வேண்டும்.